அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உங்களது சகோதரன் சலீம். இந்த காணொளி காட்சி பதிவின் வாயிலாக தமிழக அளவில் முதன்மையானதும் முக்கியமானதுமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகத்தின் இயங்கி வரக்கூடிய கல்வி ஸ்தாபனங்களில் சட்டக்கல்விக்கான சேர்க்கை எப்பொழுது வெளியிடப்படும், அதற்கான சேர்க்கை விண்ணப்பங்களை எவ்வாறு தயாரிப்பது, எவ்வாறு சமர்ப்பிப்பது குறித்த ஒரு சிறு பதிவை காணலாம். தமிழக அளவில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகமாகும். இதன் கீழாக இயங்கி வரக்கூடிய கல்வி ஸ்தாபனங்கள், அதில் மிக முக்கியமானது சென்னை தரமணியில் இயங்கி வரக்கூடிய சீர்மிகு சட்டப்பள்ளி ஆகும். The School of Excellency of Law என்று அழைக்கக்கூடிய அந்த ஒரு கல்வி ஸ்தாபனம். அதை தவிர்த்து தமிழக அளவில் அதனுடன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய பதினைந்து அரசு சட்ட கல்லூரிகளிலும், அதே போன்று அதனுடன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய எட்டுக்கும் மேற்பட்ட தனியார் சட்ட கல்லூரிகளும் எவ்வாறு சேர்க்கை செய்யப்படுகிறது என்பது குறித்து விவரமாக காணலாம். முதலில் பொதுவாக அனைத்து தர கல்வி ஸ்தாபனங்களிலும் ஆஃப்லைன் விண்ணப்ப முறை ஒழிக்கப்பட்டுவிட்டது. ஆன்லைன் விண்ணப்ப முறை மட்டுமே தற்சமயம் நிலுவையில் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் மேற்படி சட்டக்கல்விக்கான எல்லா வகையான விண்ணப்பங்களும் ஆன்லைன் மூலமாக மட்டுமே வெளியிடப்படும். அது சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிட்ட பிறகு அது சார்ந்த இணையதள தளத்தில் அதை தேடி நாம் அதற்கான விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு அதை பூர்த்தி செய்து மீண்டும் இணையதளம் வாயிலாக ஆன்லைன் மூலமாகவே அதை பதிவேற்றம் செய்ய முயலும். அதுதான் ஆன்லைன் ப்ராசஸிங் நம்ம சொல்கிறோம். ஆஃப்லைன் ப்ராசஸிங் அனைத்து இடங்களிலும் ஒழிக்கப்பட்டது. அதே வகையில் இந்த தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடைய அதிகாரம் பெற்ற ஒரு இணையதள முகவரி இருக்கின்றது. அந்த இணையதளத்தில் மட்டுமே முதற்கண் எப்பொழுது சட்டக்கல்லூரிக்கான விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்ற செய்தி வெளியிடப்படும். அதே போல் அந்த படிவங்கள் அதில் மட்டுமே தரவிறக்கம் செய்யப்படும். அது மட்டுமின்றி அந்த விண்ணப்பங்கள் அதன் மூலமாக மட்டுமே மட்டுமே பதிவேற்றம் செய்யப்பட இயலும். அதன் பிறகு இருக்கக்கூடிய அனைத்து பிராசங்களும் அந்த நடைமுறைகளும் அந்த இணையதளத்தின் வாயிலாக மட்டுமே செய்யப்படுகின்றது. எனவே அது ஒரு முக்கிய கூறாகும். இது அனைத்து விதமான சட்டக்கல்விக்கும் பொருந்தக்கூடிய பல்கலைக்கழக அளவிலான ஒரு முறையாகும். இதில் நாம் அந்த சீர்மிகு சட்டப்பள்ளிக்கு உரிய விண்ணப்பங்கள் எவ்வாறு என்பதை முதலில் காண காணலாம். மேற்படி விண்ணப்பங்கள் கொடுக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் பல்கலைக்கழகத்தால் அதனுடைய அதிகாரம் பெற்ற இணையதள முகவரியில் பிரசுரம் செய்யப்படும், பொது அறிவிப்பு செய்யப்படும். அதே போல் தொலைக்காட்சிகளிலும் பிரசுரம் பட்டு வெளியிடப்படும். அதே போன்று தமிழ் மற்றும் ஆங்கில நாளிதழ்களிலும் அது குறித்த செய்திகள் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அறிவிப்பாக கொடுக்கப்பட்டுவிடும். எனவே அந்த விண்ணப்பங்கள் கொடுக்கக்கூடிய செய்தி தங்களை அடைந்தவுடன் நேராக தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி சட்ட பல்கலைக்கழகத்துடைய அதிகாரம் பெற்ற இணையதளத்தில் தாங்கள் சென்று அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் விண்ணப்ப படிவங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் அதிலேயே ஆன்லைன் ப்ராசஸ் மூலமாக அதை பதிவேற்றம் செய்து கொள்வது, தரவிறக்கம் செய்து கொள்வது, அப்லோடிங் செய்ய வேண்டியது, ஆனால் அனைத்து விஷயங்களும் செய்து முடித்துவிட வேண்டும். அதுக்கான ஃபார்ம்கள் எவ்வாறு தயாரிப்பது என்பது குறித்து நாம் இப்போது பார்க்கலாம். முதற்கண்ணம் சீர்மிகு சட்டப்பள்ளி என்கின்ற School of Excellency of Law எனக்கூடிய அந்த கல்வி ஸ்தாபனங்கள் கொடுக்கக்கூடிய படிப்புகளுக்கு எவ்வாறு நாம் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை தேர்ந்தெடுப்பது, எவ்வாறு அதை பிரசன்டேஷன் செய்வது என்பது குறித்து மட்டும் பார்க்கலாம். ஏற்கனவே நாம் கூறியவாறு நான்கு வகையான சட்ட கல்விகள் ஆனர்ஸ் கல்வி முறையில், அதாவது சீர்மிகு சட்ட கல்வியில் கொடுக்குறாங்க. இதில் முதற்கல் ஐந்தாண்டு சீர்மிகு சட்டக்கல்விக்குரிய அந்த விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகளை மட்டும் நாம் பார்க்கலாம். மேற்படி அந்த ஐந்தாண்டு கால சீர்மிகு சட்டப்பள்ளியை சேர வேண்டுமென்றால் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் தாங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் பெற்ற மொத்த மதிப்பெண்களில் எழுபது சதவீத மதிப்பெண்கள் எடுத்திருக்க வேண்டும். இது அனைத்து பொது பிரிவினருக்கும் உரியது. இது தவிர்த்து ஆதி திராவிடர் மற்றும் மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தின் அடிப்படையில் அந்த பிரிவு மாணவர்களுக்கு அது அறுபது சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. மீதி பொது பிரிவில் பார்த்தோம்னா எழுபது சதவீதம் மதிப்பெண்கள் எடுத்து இருந்தால் மட்டுமே இந்த ஐந்தாண்டு சீர்மிகு சட்ட கல்வியில் மாணவர்கள் விண்ணப்பிக்க இயலும். இதுதான் முதல் அடிப்படை கூறு. அதன் பிறகு அதில் பிஏ எல்எல்பி ஆனர்ஸ் இருக்கிறது, பிபிஏ எல்எல்பி ஆனர்ஸ் இருக்கிறது, பிகாம் எல்எல்பி ஆனர்ஸ் இருக்கிறது, பிசிஏ எல்எல்பி ஆனர்ஸ் இருக்கிறது. இது நான்கு வகையான படிப்புகள் ஐந்தாண்டு சட்ட சீர்மிகு கல்வியாக அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த கல்வி முறையில் சேரணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் விருப்பப்பட்டால் B A L L B honours, B B A L L B honours இந்த ரெண்டு படிப்புகளுக்கான பாடத்திட்டங்களுக்கான பொறுத்த வகையில் பன்னிரெண்டாம் வகுப்பு அந்த சதவீத எழுபது சதவீத அடிப்படையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அவர்கள் ப்ளஸ் டூ வகுப்பில் பாடப்பிரிவு எந்த வகையை எடுத்திருந்தாலும் கூட இந்த ரெண்டு வகையான B A L L B honours, B B A L L B honours என்கின்ற பட்டப்படிவில் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கான வகையில் வந்துடுறாங்க. இது ஒரு வகை. ஸோ அதுக்குட்பட்ட மாணவர்கள் பிஏ எல்எல்பி மற்றும் பிபிஏ எல்எல்பிக்கான ஒரு திட்டத்திற்காக அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் பூர்த்தி செய்து போட்டுக்கொள்ளலாம். சிறப்பாக பிகாம் எல்எல்பி ஆனர்ஸை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அக்கௌண்டன்சி மற்றும் காமர்ஸ் சார்ந்த படிப்புகளை பாடப்பிரிவாக எடுத்து படித்த மாணவர்கள் மட்டுமே அதை தாக்கலிட வேண்டும். எனவே அந்த B C A B B B BCom L L B honours பட்ட படிப்பை படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த அடிப்படையின் கீழே வருகின்றீர்களா என்று முதலில் தேர்வு செய்து கொண்டு அதன் அடிப்படையில் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். மாறாக வேறு அப்ளிகேஷன் பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னா சிக்கலாயிடும். இது ஒரு வகை. அதை தாண்டி பிசிஏ எல்எல்பி ஆனர்ஸ் என்று கணினி சார்ந்த சட்ட சீர்மிகு கல்வி வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ப்ளஸ் டூ படித்த மாணவர்கள் தன்னுடைய பாடத்திட்டத்தில் கணினி சார்ந்த தொழில்நுட்பம் கூடிய பாடத்திட்டத்தை எடுத்திருந்தால் மட்டும்தான் அதை சேர்க்கைக்கான விண்ணப்ப படிவமாக பூர்த்தி செய்யப்படும். இல்லைன்னா பெட்டிஷன் ரிஜெக்ட் ஆகிடும். எனவே நான்கு விதமான சட்ட சீர்மிகு கல்வியில் B C A sorry B A L L B honours, B B A L L B honours, இது பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற எழுபது சதவீதம் மதிப்பெண் பெற்ற அனைத்து மாணவர்களும் தாராளமாக இதில் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம். பிகாம் எல்எல்பி ஆனர்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அக்கௌண்டன்சி மற்றும் காமர்ஸ் வகுப்பினை எடுத்த மாணவர்கள் மட்டுமே இதை சேர்க்கைக்கு சேர இயலும். எனவே அவர்கள் மட்டும் இதுக்கான விண்ணப்பத்தை விருப்பப்பட்டால் பூர்த்தி செய்து கொள்வது, அல்லது அவங்க பொது பிரிவு பிஏ எல்எல்பி பிபிஏ எல்எல்பிலேயே அவங்க சேர்ந்துக்கலாம். இதில் தான் சேரணும்னு விருப்பப்பட்டால் கம்பல்சரியாக இதுக்குரிய தகவல்கள் அவர்களிடம் இருக்க வேண்டும். அடுத்ததாக பிசிஏ எல்எல்பி ஆனர்ஸ், இது கணினி சார்ந்தது என்பதால் ப்ளஸ் டூவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுதான் இதோடைய தரவு. இப்போ நான்கு கூறாக இருப்பதை கவனமுடன் நிதானத்துடன் மாணவர்கள் தாக்கல் செய்து கொள்ள வேண்டும். நான் பொது பிரிவில் இருக்கேன், பன்னெண்டாவதுல நான் எந்த குரூப்பாக இருந்தாலும் கூட இந்த சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழாக கொடுக்கக்கூடிய அந்த சீர்மிகு கட்டக்கலைக்கு நான் ஒரே ஒரு மனு மட்டும் வாங்கி தாக்கல் பண்ணிட்டேன்னா அதில் கிடைக்கலாம், கிடைக்காம போயிடலாம். எனவே நான் பன்னெண்டாவதுல நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் காமர்ஸ் குரூப் நான் எடுத்திருந்தேன் அப்படின்னு சொன்னால், நான் பிஏ எல்எல்பி பிபிஏ எல்எல்பிக்கு தனியாக ஒட்டுமொத்தமாக இரண்டுக்கும் சேர்ந்து ஒரு அப்ளிகேஷன் தராங்க. அந்த அப்ளிகேஷனையும் நான் ஃபில் செய்து கொள்வேன். ஏனென்றால் பொது பிரிவில் கீழே நான் அதுக்குள்ளே போகலாம். எனவே அதில் எனக்கு சீட்டு கிடைச்சாலும் நான் கல்வியிலே சேர்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். அதனால் நான் காமர்ஸ் குரூப் எடுத்திருந்தாலும் பொதுப்படையாக B A L L B honours, B B A L L B honours என்கின்ற இரண்டு கல்வி முறையிலும் நான் தனித்த ஒரு அப்ளிகேஷனை நான் செய்து கொள்வேன். ஏன்னா அது மூலமாக வாய்ப்பு கிடைச்சா கூட நான் போயிடுவேன். அடுத்தது என்னுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் பிகாம் எல்எல்பி ஆனர்ஸ் தான் எனக்கு வேணும்னா அதுக்கான தனித்துவமாக இருக்கக்கூடிய பிகாம் எல்எல்பி ஆனர்ஸ்க்கான தனித்த விண்ணப்பங்கள், ஒவ்வொரு கோர்ஸுக்கும் தனித்தனி விண்ணப்பங்கள் தருவாங்க. அதுபோல் பிகாம் எல்எல்பி ஆனர்ஸ் படிப்புக்கு இருக்கக்கூடிய தனித்த விண்ணப்பத்தை வாங்கி நான் பூர்த்தி பண்ணுவேன். ஒருவேளை எதில் எனக்கு சீட்டு கிடைக்கலன்னா கூட B B A L L B honours, B A L L B ஆனர்ஸில் சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போல தான் நம்ம தேர்ந்தெடுத்து நம்மளுடைய விண்ணப்பத்தை நம்ம பூர்த்தி பண்ணணும். அதே போல் நான் ப்ளஸ் டூவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருந்தேன்னா, நான் சீர்மிகு சட்டக்கல்வியில் சேரணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் ரெண்டு வகையான ஃபார்ம்களை நான் ஃபில் பண்ணுவேன். எப்படின்னா, முதல் நிலையாக B A L L B honours, B B A L L B honours, இது பொதுப்படையில் நான் பன்னெண்டாவது முடித்த கேடர்லேயே எனக்கு கிடைக்கும். எனவே அதுலேயும் நான் ஒரு மனுவை தாக்கல் செய்திடுவேன். அதன் பிறகு நான் ப்ளஸ் டூவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்ததால் பிசிஏ எல்எல்பி ஆனர்ஸ் என்கின்ற ஐந்தாண்டு சட்டப்படிகளுக்கு ஒன்று போடுவேன். இதில் கிடச்சா சந்தோஷம், இதில் நான் உள்ளே போயிடுவேன். ஒருவேளை இதில் எனக்கு சீட்டு கிடைக்கலன்னா நான் பொது ரங்கமாக போட்டிருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷனில் எனக்கு சீட்டு கிடச்சிடும். ஸோ அந்த பேசிக்காக நான் அதில் உள்ளே போகிறதுக்கான எனக்கு வாய்ப்பு நிறைய கிடைக்கும். இது போல் இருக்குது. இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் அப்படின்னு சொன்னால், சில பள்ளிக்கூடங்களில் இந்த பாடப்பிரிவுகள் அடிப்படையில் உங்களுக்கு சொல்லும்போது அதை தரமாக பிரிக்கப்பட்ட உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்கள் கவனமுடன் சட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் விண்ணப்பத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஐந்தாண்டு சீர்மிகு சட்டப்பள்ளிக்கா என்பதை முதலில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அல்லது இயல்பான ஐந்தாண்டு சட்டப்பள்ளியை தனித்தனியாக பிரிச்சுக்கணும். நல்ல கவனமுடன் செயல்பட வேண்டும். மூன்றாண்டுக்கும் தனியாக இருக்கும், ஐந்தாண்டுக்கும் தனியாக இருக்கும், குழப்பமாகக்கூடாது. ஐந்தாண்டில் சாதாரண இயல்பான சட்டக்கல்விக்கும் இருக்கும், ஐந்தாண்டு சீர்மிகு சட்டக்கல்விக்கும் இருக்கும். அந்த ஐந்தாண்டு சீர்மிகு சட்டக்கல்வியில் பிஏஎல்எல்பி ஆனர்ஸுக்கும் பிஏஏ பிபிஏ எல்எல்பி ஆனர்ஸுக்கும் சேர்ந்து ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதில் சேரவங்க அதில் சேரலாம். இன்னொருத்தர் பிகாம் எல்எல்பிக்கு தனி அப்ளிகேஷன் இருக்கும். அதை கவனமுடன் அதில் தான் போகணுன்னா அதை கவனமுடன் நீங்கள் செலக்ட் பண்ணி உள்ளே போகணும். அதே போல் பிசிஏ எல்எல்பி ஆனர்ஸ்னால் அதையும் போட்டணும். ஆக சீர்மிகு சட்டப்பள்ளிக்கான ஆன்லைன் ப்ராசஸில் படிவம் போடுவதற்கான தர இருக்கும். இதுதான். நான் ஒரு ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவராக இருந்தால் நான் என்ன செய்வேன் என்றால், முதல்ல B A L L B honours, B B A L L B honours என்கின்ற ஒரு சேர சட்டப்படிப்பு. இது பொதுவாக நான் ப்ளஸ் டூ படித்து முடித்தவுடன் நான் போகக்கூடிய ஒரு சட்டக்கல்வி. எனவே முதல்ல அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டுருவேன், அப்ளிகேஷன் நம்பர் ஒன். அதே போல் நான் அக்கௌண்டன்சி முடிச்சிருந்தேன்னா அதுக்கு தனியாக ஒரு அப்ளிகேஷன் போட்டுருவேன், ரெண்டு. ஆக சீர்மிகு சட்ட கல்வியை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு அப்ளிகேஷனை போட்டுருவேன். ஒன்று இதில் கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லை அதில் மிஸ் ஆனாலும் இதில் கிடைக்கும் என்கின்ற அடிப்படையில் நான் அதை போட்டுருவேன். அது மட்டுமின்றி நான் சாதாரண ஐந்தாண்டு சட்டப்படிப்புக்கு இன்னொரு முறை நான் பின்பக்கமாக நான் சொல்கிறேன், அதில் தேவைப்பட அதுலேயும் நான் ஒன்று போட்டு வச்சிருவேன். ஏனென்று சொன்னால் சீர்மிகு சட்டப்படிப்பில் நான் தேர்ந்தெடுத்த அந்த கோர்ஸ் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இயல்பாக இருக்கக்கூடிய சட்டக்கல்விக்கு நான் அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு அந்த ஃபார்மில் கிடைக்கலன்னா இதில் வர முடியாது. ஸோ சேர்க்கை செய்யும் பொழுதே அந்த சீர்மிகு சட்டக்கல்விக்கான தனியான ஃபார்ம்களை நாங்கள் போட்டுருவேன். அதே போல் தனித்த ரீதியில் ஐந்தாண்டு இயல்பாக சொல்லித் தரக்கூடிய சாதாரண சட்டக்கல்விக்கான அந்த ஃபார்மை ஒன்று, அது பொதுவான ஒரு ஃபார்ம் தான், அதையும் வாங்கி போட்டுருவேன். ஆக நான் ப்ளஸ் டூ படித்த மாணவராக இருந்தால் குறைந்தபட்சம் மூன்று மனுக்களை போட்டுருவேன். ஒன்று அந்த B A L L B honours, B B A L L B honours அதுக்கு பொதுப்படையாக ஒன்று போட்டுருவேன். அதில் எனக்கு கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். அது பிறகு நான் காமர்ஸ் படிச்சிருக்கேன். ஸோ பிகாம் எல்எல்பி ஆனர்ஸ் என்கின்ற தனித்த அதுக்கு ஒரு மனு நான் போட்டுருவேன். இது ரெண்டுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஐந்தாண்டு பொதுவாக இருக்கக்கூடிய இயல்பாக இருக்கக்கூடிய பிஏ எல்எல்பி என்கின்ற சாதாரண சட்டப்படிப்புக்கு நான் போட்டுருவேன். ஸோ மூன்று வகையான மனுக்கள் போட்டுருவேன். இதில் கிடைச்சா ரைட்டு, இதில் கிடைச்சா ரைட்டு, எதுலேயுமே கிடைக்கலன்னா அதில் போய் நான் சேர்ந்துவேன். எனக்கு மூன்று விதமான வாய்ப்புகள் இருக்கும். சாதாரண மாணவர்கள் ஏதாவது ஒன்று மட்டும் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இதுதான் இதுக்கான காரணம். எனவே சீர்மிகு சட்டப்பள்ளியில் சேரக்கூடிய விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இயல்பாக ரெண்டு அப்ளிகேஷனை தனித்தனியாக வாங்கி தனித்தனியாக பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டியது. கூடுதலாக இயல்பாக இருக்கக்கூடிய சீர்மிகு சட்டக்கல்வி இல்லாத ஆர்டினரி கோர்ஸ் பிஏஎல்எல்பி அதுலேயும் நீங்கள் போட வேண்டியது. இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப் கார்டு. இதில் இல்லைன்னா அதில்ங்கிற அந்த மாற்றுத் தேர்வுக்கு நம்ம இயல்பாக போக முடியும். இது சீர்மிகு சட்டப்பள்ளியில் ஐந்தாண்டு காலத்துக்கானது. அடுத்ததாக சீர்மிகு சட்டக்கல்வி எனக்கூடிய ஆனர்ஸில் மூன்றாண்டுகளை பொறுத்த வரைக்கும் பட்டப்படிப்பு முடித்த மாணவர்கள் போட வேண்டியது. அதில் ஒரே ஒரு கோர்ஸ் தான் எல்எல்பி ஆனர்ஸ். அதில் ஒன்றும் உங்களுக்கு டிஃபிகல்ட்ஸ் இல்லை. பட் தேர்ந்தெடுக்கும் போது இந்த மாணவர்கள் தேர்ந்தெடுக்கும் போது தெளிவாக இவர்களும் ஐந்தாண்டுக்கான ஆனர்ஸ்க்கான கோர்ஸ் அப்ளிகேஷனா அல்லது மூன்றாண்டு ஆனர்ஸ்க்கான அப்ளிகேஷனா ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணி தரவிறக்கம் செய்தது. ஒவ்வொரு படிப்புக்கும் தனித்தனி அப்ளிகேஷன், ஒரே அப்ளிகேஷன் இங்கே இல்லை. தனித்தனி கல்வி பாடப்பிரிவுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக இருக்குது. ஸோ மூன்று வருடம் எல்எல்பி ஆனர்ஸ் நான் படிக்கணும்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை அதை தேடி கரெக்டான முறையில் நான் தரவிறக்கம் செய்து அதுக்கப்புறம் பதிவேற்றம் செய்து கொள்வது. இது ஒருவேளை நான் மூன்றாண்டு எல்எல்பி படித்து ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடித்திருக்கக்கூடிய ஆளாக இருந்தால், ஒரு பட்டப்படிப்பு முடித்த ஆளாக இருந்தால் நான் சட்டக்கல்வியை தேர்ந்தெடுக்க விரும்பினால் நான் முதலில் எல்எல்பி ஆனர்ஸ் என்கின்ற மூன்றாண்டு சட்டப்படிப்புக்கான ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி பற்றி போட்டுடுவேன். அதில் எனக்கு கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். சைமன்டேனியஸாக நான் என்ன பண்ணணும், கொஞ்சம் சிந்தனை செய்து ஆர்டினரி மூன்றாண்டு சட்டப்படிப்புகள் இருக்குல்ல, இயல்பான சட்டப்படிப்புகள், அதுலேயும் ஒரு மனுவை நான் போட்டு வச்சிடணும். ஆக நான் மூன்றாண்டு பட்டம் முடித்து நான் மூன்றாண்டு சட்டக்கல்வி பயிலணும்னு நான் விரும்பப்பட்டேன்னா ரெண்டு விதமான அப்ளிகேஷனை நான் போடணும். ஒன்று ஆனர்ஸில் நான் போக விரும்புகிறேன், அதுக்கான ஒரு அப்ளிகேஷனை நான் அங்கே போட்டுருவேன். ஒருவேளை அங்கே கிடைக்கலன்னா எனக்கு ஆர்டினரியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருந்தால் மட்டும்தான் எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே நான் இரண்டத்தையும் நான் பூர்த்தி செய்திருவேன். இதுதான் என்னுடைய தரநிலை. இதில் சீர்மிகு சட்டக்கல்வி ஐந்தாண்டுகளை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ படித்த மாணவர்கள் ப்ளஸ் டூ வகுப்பு தேர்வில் மொத்த மதிப்பெண்களில் எழுபது சதவீதம் பெற்றிருக்க வேண்டும். பொது பிரிவில் வரக்கூடிய மாணவர்கள், சிறப்பு பிரிவில் வரக்கூடிய ஆதி திராவிட மற்றும் பழங்குடி மகனுக்க சகோதரர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு சலுகையின்படி அறுபது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருந்தால் போதுமானது. அது ஐந்தாண்டு சீர்மிகு சட்டப்பள்ளிக்கு.
மூன்றாண்டு பட்டப்படிப்புகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கும் அதே போன்ற ஒரு விதிமுறைகள் தான் இருக்குது. பல்கலைக்கழகங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அந்த தேர்வில் இதர பொது பிரிவினர் அறுபது சத எழுபது சதவீதமும், அதே போன்று ஆதி திராவிட அப்புறம் பழைக்குடி மக்கள் சீர்பரம்பரை இவங்கெல்லாம் சிறப்பு அந்தஸ்தின் கீழே வரதால் அவங்க அறுபது சதவீதம் மார்க் எடுத்தாலே போதும். இதுதான் சீர்மிகு சட்டக்கல்விக்கான ஒரு மறைமுறை குறைஞ்சபட்ச மதிப்பெண் உள்ளே நம்ம போகலான்னு ஒரு விஷயம் இருக்குன்னா நம்ம அதில் தான் பேசிக் குவாலிஃபிகேஷன் அது இப்போ போகலாம். இதை தவிர்த்து இயல்பாக தமிழக அளவில் சொல்லி கிடக்கக்கூடிய ஐந்தாண்டு சட்ட படிப்புகள் இவை மேற்படி தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழாக இயங்கி வரக்கூடிய பதினைந்து அரசு சட்டக் கல்லூரிகளும் அதனுடைய நினைவு பெற்றிருக்கக்கூடிய எட்டுக்கும் மேற்பட்ட தனியார் சட்ட பல்கலைக்கழக தனியார் சட்டக்கல்லூரிகளும் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த பதினஞ்சு சட்டக்கல்லூரியில் நம்ம பார்க்கலாம் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், சென்னையில் சென்னை புதுப்பாக்கம் கேளம்பாக்கம் அருகில் இருக்குது. அதில் ஒருத்தர் புதுப்பாக்கம் அரசு சட்டக்கல்லூரி, அது ஒன்று. இன்னொன்று சென்னையிலேயே திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட பட்டறை பெரும்புதூர்னு ஒரு